ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு கிறிஸ்மஸ் நாள், அதுவும் நம்ம எல்லாம் மனமகிழ்ச்சியாக கொண்டாடிட்டு இருக்கோம்ல. சில பேருக்கு கிறிஸ்மஸ்ன்றது ஒரு பண்டிகையாக தான் அனுசரிக்கிறாங்களே தவிர அதனுடைய உண்மையான கருத்து தெரிஞ்சதுன்னா சில பேர் அந்த கிறிஸ்மஸ் பண்டிகையை ஜாலியாகவும் சந்தோஷமாகவும் ஆரவாரமாகவும் ஆர்ப்பாட்டமாகவும் அது ஒரு விழாவாகவும் கொண்டாட மாட்டாங்க பிள்ளைங்களா. என்னக்கா இப்படி சொல்லிட்டீங்க, உலகமே அவருடைய பிறப்பை கொண்டாடுதேக்கா, அவர் பிறந்ததை நினச்சி எல்லாருமே மனமகிழ்ச்சியாக இருக்காங்களே அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது சரிதான் பிள்ளைங்களா. ஆனால் ஒன்று தெரியுமா, லூக்கா இரண்டாம் அதிகாரம் ஒன்றுலேருந்து இருபது, மீகா ஐந்தாம் அதிகாரத்தில் ரெண்டாவது வசனம், இதெல்லாம் வந்து படிக்கிறதுக்கும் அப்போ இருந்த காலகட்டத்தில் எந்த விதமான கள்ளங்கபடம் இல்லாமல் மக்கள் எல்லாம் மக்களுக்காகவே வாழ்ந்தாங்க. தன்னுடைய சுற்றத்தாரோடு சுக சுகத்தோடு பலத்தோடு அவர்களோட மனமகிழ்ச்சியாக இருந்தாங்க. எப்பவுமே சந்தோஷமாக இருந்தாங்க. கஷ்டத்துலேயும் நஷ்டத்துலேயும் ஒன்றா இருந்தாங்க. கிறிஸ்துவின் பிறப்பே அதுதான். எல்லாரும் சமாதானமாக இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் பிள்ளைங்களா அவருடைய பிறப்பின் காரணமே. அவர் இரண்டாம் வருகை கூட மக்கள் மரம் மாறுவாங்களா, தன்னுடைய பழைய நிலைமைக்கு திரும்புவாங்களா அப்படின்ற எண்ணத்தோடு தான் ஆண்டவர் என்ன பண்ணார். ஒருத்தர் சொன்ன மாதிரி உலகத்தில் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னும் சரி பின்னும் சரி எத்தனை கிறிஸ்தவர்கள் இருந்தாங்கன்னு கேள்வி கேட்டாங்க. அது உண்மையாகவே யோசிக்க வேண்டிய விஷயம் பிள்ளைங்களா. கிறிஸ்தவர்களை அறிவிக்க கிறிஸ்துவர் வரவில்லை. உலகத்தில் எல்லா ஜனத்துக்குமே மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி அப்படின்னு தேவதூதர் சொன்னார் இல்லையா. எல்லா மக்களுக்கும், யா கிறிஸ்து இந்து முஸ்லீம் இப்படியெல்லாம் கிடையாது பிள்ளைங்களா. எல்லா மக்களும் சமாதானத்தோடு இருக்கணும், பாவம் பண்ணாமல் இருக்கணும், குற்றங்கள் இல்லாமல் இருக்கணும், ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருக்கணும், எல்லா மக்களோட ஐக்கியமாக இருக்கணும். அதுதான் பிள்ளைகளா ஆண்டவருடைய பிறப்பும் சரி, அவருடைய வருகையும் சரி, அவருடைய இறப்பும் சரி. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் நம்ம எது மகிழ்ச்சின்னு சொல்லணும் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம குடும்பம் வரைக்கும் நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம அப்பா அம்மா சந்தோஷமாக இருக்கணும், நம்ம வரைக்கும் சுயநலமாக இருக்கணும், அது மாத்திரம் தான் நம்ம வசதியாக இருக்கணும். இதுதான். அது இல்லை பிள்ளைங்களா. கிறிஸ்மஸ் ஏழை எளிய மக்கள் யார்கிட்டெல்லாம் ஒரு ட்ரெஸ்ஸு கூட வாங்க முடியாமல் ஒரு வேளை சாப்பாட்டு கூட இல்லாமல் கஷ்டப்படுறாங்களோ அப்படிப்பட்ட மனமகிழ்ச்சி, அப்படிப்பட்ட மக்கள் மத்தியில் அவர்கள் மனமகிழ்ச்சி, அவர்கள் முகங்கள் மலர, அவர்கள் உள்ளங்கள் மலர, அவர்கள் எப்படி சந்தோஷமாக இருக்காங்களோ அந்த நிலைமையை பார்த்து அவர்களுக்கு நம்ம நற்செய்தி அறிவிக்கிறோம்ல, அதுதான் உலகத்தின் கடவுள் உண்மையான கிறிஸ்து பிறப்பின் அர்த்தம். இது எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல பிள்ளைங்களா. ஆனால் பாரு பிள்ளைங்களா, மற்றவர்களுடைய மனமகிழ்ச்சி உண்மையானதா இல்லை போலியானதா, அவங்க தேவையில்லாமல், அதாவது மற்றவங்க பார்க்கணுன்றதுக்காக சந்தோஷமாக இருக்காங்களா, சிரிக்கிறாங்களா? அது கிடையாது உண்மையான கிறிஸ்மஸ். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருடைய பிறப்பை சந்தோஷமாக கொண்டாடுற நாட்கள் எப்போ வரும்னா அது இரண்டாம் வருகையாக கூட இருக்கலாம். அதற்குள்ள அவருடைய மனமகிழ்ச்சியை நம்ம எப்படி கொண்டாடணும், பிறப்பின் மாதத்தில் எப்படி இருக்கணும், நம்ம முதல்ல நம்மளுடைய மனமாற்றத்தை ஏற்படுத்தணும். நம்ம முதல்ல நம்ம குற்றங்களை திருத்தி கொண்டு மற்றவர்களுக்கு உதவிகரமாக இருக்கணும். இதுதான் உண்மையான கிறிஸ்மஸ் பிள்ளைங்களா. பாய் குட்டீஸ்.